اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار ونعوذ بك من النار ونعوذ بك من النار. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி. அல்ஹம்துலில்லா. எங்கள் கண்மணி முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது சந்தன ஸலவாத்தையும் சுகந்த சலாமையும் சாற்றியவளாய் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ், ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி அந்த வசீலதி யா ஷஃபீஅல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரம்யமான மாதம் ramdhan இன்மை விட்டு விடைபெறக்கூடிய தருவாயை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ரஹ்மத்துடைய பத்தை நிறைவு செய்து இடையிலே மகஃபிரத்துடைய பத்தையும் நாங்கள் பூர்த்தி செய்து இத்கும் மினன்னார் என்கின்ற நரக விடுதலை பெறக்கூடிய அருமையான ஒரு பத்திலே, இறுதி பத்திலே, ரமதானின் கடைசி தருவாயிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பான உள்ளங்களே, இந்த ரமதானின் இறுதி தருவாய் என்பது நரக விடுதலை பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான தருணம் இது. இந்த தருணத்திலே, இந்த நாட்களிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அடியார்களாகிய எங்களிடத்திலே, அருளாளனாகிய அல்லாஹ் அடியார்களாகிய எங்களிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பது என்ன? ஒரு அடியானிடத்தில் அர்ஹமுர் ராஹிமீனாகிய இறைவன் படைத்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அந்த படைத்த ரப்பு அடியார்களாகிய எங்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? என்னுடைய அடியார்கள் இந்த நாட்களிலே என்னிடத்திலே அதிகமான துஆக்கள் வேண்ட வேண்டும், அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். எதற்காக? நரக விடுதலைக்காக. நரகத்திலே என்னுடைய அடியார்களை போட்டு பொசுக்க வேண்டும் என்பது என்பது இறைவனுடைய ஆசை கிடையாது, இறைவனுடைய அவா கிடையாது. மாறாக என் அடியார்கள் எல்லாம் இந்த நரகத்தினுடைய நரகம் என்கின்ற அந்த படு அகோரமான நிலையிலிருந்து, அந்த அந்த ஜஹன்னத்திலிருந்து என்னுடைய அடியார்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், நரகத்துக்குரியவர்களாக என்னுடைய அடியார்கள் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இந்த நாட்களை எங்களுக்கு வரப்பிரசாதமாக தந்து, இந்த நாட்களில் நாங்கள் இறைவனிடத்திலே நாங்கள் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து, அதிகம் அதிகம் இறைவனிடத்திலே துஆக்கள் கேட்டு இறைவனை நெருங்கி அந்த அந்த நாட்களை இரண்டாவது அந்த நரகத்துக்குரிய செயல்கள் எங்களிடத்திலிருந்து தூரமாகி நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள் கூட்டத்திலே நாங்கள் ஆகிவிட மாட்டார்களா என்கின்ற ஒரு அவாவோடு எங்களுக்கான ஒரு வாய்ப்பை, ஒரு வழியை அமைத்து தந்திருக்கிறான். நடுப்பத்து என்கின்ற அந்த மகஃபிரத்தை கூட என்னுடைய அடியார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதற்காக, பாவ மன்னிப்பை வேண்ட வேண்டும் என்பதற்காக அந்த மகஃபிரத் என்கின்ற அந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்திருந்தான். அந்த மகஃபிரத் மூலம் நாங்கள் செய்கின்ற அடியார்கள் என்ற விதத்திலே அல்லாஹ் எங்கள் மீது அதிகம் இரக்கம் உள்ளவன், தாயை விட பன்மடங்கு பன்மடங்கு அன்பாளன் அவன். அவன் எங்களுக்கு வாய்ப்பாக வரமாக தந்த மாதமான இந்த ரமலானிலே நடுப்பத்தாகி அந்த மகஃபிரத்துடைய பத்தை அமைத்து அதன் மூலம் அந் என்னுடைய அடியார்கள் பாவமீட்சி பெற வேண்டும். தான் செய்த பாவங்களை ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்று அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே எது எந்த விஷயம் நினைவுக்கு வரும்? நாங்கள் செய்த பாவங்கள், எங்களால் நடந்த தவறுகள், எங்களால் நடந்த குற்றங்கள் எல்லாம் கண்ணுக்கு முன்னால் நிழலாடும் இல்லையா? அவற்றையெல்லாம் நினைத்து மனமுருகி இறைவனிடத்திலே நாங்கள் வேண்டி அந்த பாவங்களுக்கு பச்சாதாபப்பட்டு கூனி குறுகி இறைவனுக்கு முன்னால் நாங்கள் கேட்கின்ற போது ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டானா? நிச்சயமாக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அந்த மன்னிப்பை பெற்ற அடியார்களாகிய நாங்கள் இத்துக்கும் மின்னார் என்கின்ற இந்த நரக விடுதலைக்குரிய இந்த பத்தை எங்களுக்கு வாய்ப்பாக வரமாக தந்திருக்கின்ற போது இந்த நாட்களிலே அதிகம் அதிகம் வேண்ட வேண்டியது என்ன சகோதர சகோதரிகளே? பாவத்துக்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் பாவங்கள், தவறுகள், குற்றங்களை நினைத்து, நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து மன்னிப்பு கேட்டு அந்த நரகத்துக்குள்ளிருந்து விடுதலை பெற்றவர்களாக நாங்கள் மாறிவிட வேண்டும். அதற்கான வாய்ப்பு தான் இது. எனவே இந்த நாட்களை அதிகமாக வீணான காரியங்களிலும் விளையாட்டுகளிலும் எங்களுடைய நேரங்களை காலங்களை செலவழிக்காது இறைவனை நெருங்கி, இறைவனை அஞ்சி, இறைவனை நினைத்து, அவனுடைய கருணையை நினைத்து, அவனுடைய இரக்கத்தை நினைத்து பார்த்து, நாயனே உனக்கு நாங்கள் மாறு செய்து விட்டோமே, உனக்கு நாங்கள் துரோகம் செய்து விட்டோமே, நீ தடுத்த எத்தனையோ காரியங்களை செய்து விட்டோமே ரப்பே, நீ எத்தனையோ விஷயங்களை எங்களுக்கு தடுத்திருந்தாய், இது நரகத்துக்குரிய விஷயம், இது பாவத்துக்கான காரணம் என்றெல்லாம் தடுத்திருந்த பல விஷயங்களை நாங்கள் இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்களுக்காக, உலகத்தின் மோகங்களுக்காக தெரியாமலும் தெரிந்தும் அறியாமலும் அறிந்தும் செய்துவிட்டோமே ரப்பே, அவற்றையெல்லாம் மன்னித்து எங்களை நரகத்துக்குரியவர்களாக ஆக்கிவிடாதேயா அல்லாஹ். அவற்றையெல்லாம் மன்னித்து எங்களை சொர்க்கத்துக்குரியவர்களுடைய பெயர் பட்டியலிலே சேர்த்து விடியா அல்லாஹ். பாவிகளாக எங்களை மௌத்தாக்கி விடாதேயா அல்லாஹ். பரிசுத்தமானவர்களாக எங்களை மௌத்தாக்கி விடியா அல்லாஹ் என்று அதிகம் அதிகம் வேண்ட வேண்டிய பிரார்த்திக்க வேண்டிய, துஆ செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். இறைவனிடத்திலே நாங்கள் இறைஞ்சுகின்ற போது, முறையிடுகின்ற போது, அல்லாஹ்விடத்திலே முனாஜாத்து செய்கின்ற போது நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் முனாஜாத்து செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இறைவனிடத்திலே பச்சாதாபப்பட வேண்டும், கைகளை ஏந்தி கேட்க வேண்டும் என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு துஆ கேட்பது என்பது சுத்த தமிழிலே இறைவனிடத்திலே கேட்க வேண்டும், ஆலிம்கள், உஸ்தாதுமார்கள், மௌலவிமார்கள் கேட்பது போல சுத்த தமிழிலே இறைவனிடத்திலே வேண்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. எங்களுடைய பாசையிலே, எங்களுக்கு தெரிந்த விதத்திலே, எங்களுக்கு எப்படியெல்லாம் கேட்க முடியுமோ, எந்த மொழியிலெல்லாம் கேட்க முடியுமோ, அது எந்த மொழியாக இருந்தாலும் ரப்பிடத்திலே எங்களுக்கு தெரிந்த பாசையிலே நாங்கள் கேட்க முடியும். அல்லாவிடத்திலே நாங்கள் இறைஞ்சி அல்லாவிடத்திலே எந்த பாஷையை கொண்டு முறையிட்டால் எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை எடுத்து சொல்லி அல்லாவிடத்திலே நாங்கள் சொல்ல முடியுமோ, எத்தி வைக்க முடியுமோ, அந்த பாசையிலே நீங்கள் எத்தி வைக்க முடியும். இறைவனுக்கு எத்தனை பாசைகள், எத்தனை மொழியிலே பேசினாலும் ரப்புல் ஆலமீனாகி அல்லாவுக்கு தெரியாதா? நிச்சயமாக எங்கள் பாவங்களை அவன் மன்னிப்பான். எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இருபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் நாள் லைல், அதாவது நாங்கள் எல்லாம் மஸ்ஜிதுக்கு சென்று பள்ளியிலே சென்று ஹஸ்ரத் கேட்கின்ற அந்த தௌபாவுக்காக வேண்டி வெயிட் பண்ண தேவையில்லை. எங்களுடைய வீடுகளில் இருந்து நாங்கள் தொழுகின்ற ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கைகளை ஏந்தி அல்லாவிடத்திலே கேட்போம். அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். நாயனே, எங்கள் பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ், எங்கள் தௌபாக்களை அங்கீகரித்திரியா அல்லாஹ், தெரியாமல் செய்துவிட்டேன் யா அல்லாஹ், தெரிந்து செய்துவிட்டேன் யா அல்லாஹ், வேண்டுமென்றே செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நினைத்து மனமுருகி எங்கள் கல்புக்கு முன்னாலும் கண்களுக்கு முன்னாலும் கொண்டு வந்து தனிமையிலே உட்கார்ந்து எங்களால் எப்படியான சூழலில் அமர்ந்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமோ, எங்கள் பாவங்களை நினைத்து மனமுருகி அல்லாஹ்விடத்திலே வேண்டி நரகத்திலிருந்து நரகத்தை நினைத்து அந்த அச்சத்தை கொண்டு வந்து அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியுமோ, அந்த சூழலை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். வெளிச்சத்திலாக இருக்கலாம், இருட்டிலாக இருக்கலாம், எந்த சூழலில் அமர்ந்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை எங்களுடைய உள்ளங்களுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த சூழலை அமைத்து கொண்டு தனிமையிலே உட்கார்ந்து உதுவோடு அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். ரப்பனா, நாயனே, எங்கள் பாவங்களை மன்னித்திடு நாயனே என்று வேண்டுவோம். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம், கெஞ்சுவோம். என்னுடைய எனக்கு நெருக்கமான, என்னை புரிந்து கொள்ளக்கூடிய அன்பான நேசத்துக்குரிய ஒருவரிடத்திலே எங்கள் கஷ்டங்களை, என்னுடைய நான் செய்த குற்றங்களை, என்னுடைய அறியாமையை நாங்கள் முறையிடுவோம் இல்லையா? முறையிட்டு அதற்கு அடுத்தபடி நான் என்ன செய்வது என்று நாங்கள் அவரிடத்திலே மனம் திறந்து பேசுவோம் இல்லையா?
அப்படிப்பட்ட அத்தனை நெருக்கமான, இரக்கமான, பாசமான, அன்பான உள்ளங்கள் எங்களுக்கு பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் தாண்டிய இரக்கத்துக்குரியவன் தான் அருளாளன் அல்லாஹ். தாயை விட பன்மடங்கு அன்பாளன் அல்லாஹ். அந்த அர்ஹமுர் ராஹிமின் இடத்திலே நாங்கள் தனிமையிலே உட்கார்ந்து அந்த ரப்பை நினைத்து, அவன் தாயை விட எழுபது மடங்கு அன்பாளன் அவன் என்பதை நினைத்து எங்களுடைய பாவங்களை தனக்கு க்ளோஸான நெருக்கமான ஒருவரிடத்திலே பேசுகின்றோமே, அதுபோல அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம், எங்கள் தவறுகளை முறையிடுவோம். நாயனே, என்னை நரகத்தில் போட்டு பொசுக்கி விடாதேயா அல்லாஹ், நரகத்தினுடைய நெருப்புக்கு எங்களை ஆளாக்கி விடாதேயா அல்லாஹ், எங்களை மன்னித்திடியா அல்லாஹ் என்று பிரார்த்திப்போம். எங்களுக்கு தெரிந்த பாசையிலே, எங்களுக்கு தெரிந்த முற மொழியிலே நாங்கள் பிரார்த்திப்போம். அதிகம் அதிகம் இந்த நாட்களிலே அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், ஃபضலன் மினல்லாஹி வ நிஅமா வ மக்ஃபிரத்தன் வ ரஹ்மா வ ஆஃபியத்தன் வ சலாமா வ நஸ்தக்ஃபிருல்லாஹ வ நஸ்அலுகல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார் வ நஊது பிக மினன் நார் வ நஊது பிக மினன் நார் என்கின்ற பிரார்த்தனைகளை அதிகமாக்குவோம். எங்களால் முடிந்த விதத்திலே அதிகமான தொழுகைகளிலே நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வோம். இஸ்திக்ஃபார்களை அதிகமாக செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் கிருபையாளன் ரஹ்மான் அருளாளன் அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் தௌபாக்களை அங்கீகரித்து எங்களை பொருந்தி கொண்ட கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.